உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவாக திருமணத்தை 1000 காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பழமை வாய்ந்தது அப்படிங்கிறத உணர்த்த தான் அப்படி சொல்றாங்க. ஆனால் என்னதான் பழமை வாய்ந்ததாக இருந்தாலுமே காலத்திற்கேற்ப பல சடங்குகள் புகுத்தப்பட்டு இன்னைக்கு திருமணம் அப்படிங்கிறது ஆடம்பரமான செலவு மிகுந்த ஒன்றா தான் மாறிட்டு. அது மட்டும் இல்லாமல் தமிழர்களின் திருமணங்களில் தமிழர்களுக்கே புரியாத சமஸ்கிருத மந்திரங்களும் ஆரிய சடங்குகளும் அதிக அளவு கடைபிடிக்கப்படுது. இதனால பண்டைய கால தமிழர்கள் எப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, சங்க இலக்கியங்களில் திருமணத்தை பற்றி என்னென்ன குறிப்புகள் இருக்கு, எப்போல இருந்து சமஸ்கிருத மந்திரங்களும் ஆரிய சடங்குகளும் தமிழர்களின் திருமணத்தில் இடம்பெற ஆரம்பிச்சது, தாலி கட்டுவது தமிழர் மரபா போன்ற பல முக்கியமான தமிழர்கள் எல்லோருமே தெரிஞ்சு கொள்ள வேண்டிய தகவல்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல்ல திருமணம் அப்படிங்கிற சொல்லோட அர்த்தத்தை பார்க்கலாம். மணம் அப்படின்னா கூடுதல்னு அர்த்தம். இதோட வேர்ச்சொல் மண் மற்றும் மண்ணுதல் அப்படிங்கிறதா. மண்ணுதலுக்கு கலத்தல், கூடுதல், அழகு பெறுதல், இணைதல் போன்ற பல அர்த்தங்கள் இருக்கு. அதனால தான் ஆண் பெண் இருவரும் இணைந்து வாழ்வை தொடங்குவதை மணம் அப்படின்னு சொல்றாங்க. இது மங்கள நிகழ்வா இருப்பதால திரு அப்படிங்கிற அடையையும் சேர்த்து திருமணம்னு சொல்றாங்க. அதே போல கரணம், வரைவு கடாதல், கற்பு மணம், வதுவை சடங்கு, மன்றல், உடன்போக்கு மணம் போன்ற பல்வேறு சொற்களும் திருமணத்தை குறிக்க சங்க இலக்கியங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. கடிமணம் அப்படிங்கிற சொல்லும் திருமணத்தை குறிக்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. கடி அப்படிங்கிறதுக்கு நீக்குதல் மற்றும் காப்பு அப்படின்னு அர்த்தம். அதாவது ஆண் பெண் இருவரும் தமது கன்னித்தன்மையை நீக்கி கற்பு வாழ்வை மேற்கொள்வதாலும் ஆண் பெண் இணைந்து பாதுகாப்பாக வாழ்வதாலும் கடி அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தி இருக்காங்க. அதே போல இப்ப நம்ம பயன்படுத்துகிற கல்யாணம் அப்படிங்கிற சொல் சங்க இலக்கியங்கள் இல்லை. சங்கம் மருவிய காலத்தில் வந்த நீதி நூல்களான ஆசாரக்கோவை மற்றும் நாலடியாரில் தான் முதன் முதலாக கல்யாணம் அப்படிங்கிற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சரி, இந்த கல்யாணம் அப்படிங்கிற சடங்கு எப்போ இருந்து ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாம். தொல்காப்பியத்தில் இதை பத்தி ஒரு பாடல் இருக்கு. பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப அப்படின்னு சொல்லுது இந்த தொல்காப்பிய பாடல். ஆதி காலத்துல தமிழர்கள் களவு மணம் புரிஞ்சு வந்திருக்காங்க. அதாவது ஆணும் பெண்ணும் தாங்கள் விரும்பியவர்கள் கூட விருப்பம் போல சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. பலர் பிறர் அறியா வண்ணமும் திருமண உறவு கொண்டிருக்காங்க. ஆனா இதனால அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு ஆண் அந்த பெண்ணை விட்டுட்டு போறது, இல்லைன்னா அந்த பொண்ணுக்கு பிறந்த குழந்தை என்னோடது இல்லை அப்படின்னு சொல்றது, அவள் என்னோட மனைவியே இல்லை அப்படின்னு சொல்றது, இப்படி பொய்யும் வழுவும் தோன்றியதால தமிழ் சான்றோர்கள் சேர்ந்து ஊரறிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் கரணம் அப்படிங்கிற திருமண முறையை உருவாக்கி இருக்காங்க. தொல்காப்பியத்தின் இந்த பாடலுக்கு உரை எழுதிய பாவலரேறு ச. பாலசுந்தரம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆரிய பிராமணர்கள் தமிழகத்துக்குள்ள புகுந்த பிறகுதான் இந்த மாதிரியான பொய்யும் வழுவும் ஏற்பட்டிருக்கு. அப்படி வந்த ஆரியர்கள் தமிழ் பெண்களோடு கூடி பின்னர் அவங்கள கைவிட்டிருக்காங்க. பிராமணர்களை பொறுத்த வரைக்கும் பிற வர்ணத்தை சேர்ந்த பெண்களை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு கட்டாயம் இல்லாததால இப்படியான குற்றங்கள் நிறைய நிகழ்ந்திருக்கு. அதனால தான் திருமணம் அப்படிங்கிற முறையை தமிழர்கள் உருவாக்கி இருக்காங்க. தொல்காப்பியத்துக்கு முந்தைய காலத்துல ஆரியர்களின் வருகை வரைக்கும் தமிழர்கள் களவு மணத்தையே பின்பற்றி வந்திருக்காங்க.
அதே போல இன்னொரு தொல்காப்பிய பாடல்ல இன்பமும் பொருளும் அரணும் என்றாங்கு அன்போடு புணர்ந்த ஐந்தினை மருங்கின் காமக்கூட்டம் காணும் காலை மறையோர் தேயத்து மன்றல் எட்டனுள் துறையமை நல்யாழ் துணைமையோர் இயல்பே அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்படின்னு திருமண வகைகள் 8ன்னு குறிப்பிடுறாரு தொல்காப்பியர். ஆனால் அது என்னென்ன வகைகள் அப்படின்னு எங்கேயுமே குறிப்பில்லை. அது மட்டும் இல்லாமல் தமிழர் திருமணங்கள் எப்படி நடந்தது அப்படிங்கிற குறிப்பும் தொல்காப்பியத்தில் இல்லை. ஆனால் தொல்காப்பியத்துக்கு பிறகு வந்த அகநானூற்றில் தமிழர் திருமணத்தை பற்றி விரிவான குறிப்புகள் இருக்கு. உதாரணமாக அகநானூற்றின் 86வது பாடல்ல, இந்த பாடல்ல என்ன சொல்றாங்கன்னா, உளுத்தம்பருப்பு களியையும் பெரிய சோற்று உருண்டைகளையும் மக்கள் ஆரவாரத்தோடு உண்டிருக்க வரிசையாக கால்களை ஊன்றி அமைக்கப்பட்ட பந்தலில் வெண்மையான மணலை பரப்பி புதிய விளக்குகளை ஏற்றி வைத்து பூ மாலைகளை தொங்கவிட்டு இருளகன்ற விடியற் காலை பொழுதில் தீய கோள்கள் விலக நல்ல நேரத்தில் மகன்களை பெற்றெடுத்த 4 பெண்கள் கூடி நின்று அகன்ற வாயையுடைய பானையில் இருந்து பூக்களையும் நெல்மணிகளையும் சேர்ந்த நீரை மணப்பெண்ணின் உச்சந்தலையில் ஊற்றி கற்பில் வழுவாது நல்லவை உதவி உன்னை மனைவியாக பெற்ற கணவனை காக்கும் துணைவியாகுக அப்படின்னு வாழ்த்து கூறுவாங்களாம். அதற்கு பிறகு மணப்பெண்ணின் தாயார் வந்து பெரிய இல்ல கிழத்தி ஆவாய் அப்படின்னு சொல்லி மணப்பெண்ணை மணமகனிடம் கொடுத்திருக்காங்க. இதனை தொடர்ந்து அன்று இரவே முதலிரவும் நடந்திருக்கு அப்படின்னு குறிப்பிடுது இந்த பாடல். இந்த முறை திருமணத்திற்கு வதுவை மணம் அப்படின்னு பெயர். அதே போல அகநானூற்றின் 136வது பாடல்ல தலைவன் தன்னோட மனசுக்கிட்ட தன் திருமணம் எப்படி நடந்தது, முதலிரவு எப்படி நடந்தது அப்படின்னு பேசுற மாதிரி அமைக்கப்பட்ட ஒரு பாடல்ல தமிழரின் திருமண முறையை அப்படியே படம் பிடிச்சு காட்டியிருக்காரு புலவர். இதுதான் அந்த பாடல். அந்த பாடலோட விளக்கம் என்னன்னா, நெய்யில் ஊறிய இறைச்சியோடு கலந்த வெண் சோற்றை திருமணத்திற்காக வந்தோருக்கு கொடுத்து அவர்களை கவனித்து குற்றமற்ற நல்ல நாளில் மணவீட்டினை அலங்கரித்து கடவுளை வழிபட்டு மணமுரசும் பனைமுரசும் ஒலிக்க மங்கள மகளிர் தலைவியை நீராட்டிய பின் வாகை இலையும் கிழங்குடன் கூடிய அருகம்புல்லினையும் சேர்த்து கட்டிய வெண்மையான நூலை சூட்டி தூய ஆடை உடுத்தி மணப்பந்தலில் ஒன்று கூடி மழை சத்தம் போன்ற மனஒலி கூடிய பந்தலில் ஆடை ஆபரணங்கள் அணிந்ததால் எழுந்த வியர்வையை துடைத்து அவளது குடும்பத்தினர் அவளை எனக்கு தந்தார்கள் அப்படின்னு தன்னோட மனசுக்கிட்ட சொல்றான் தலைவன். அதன் பிறகு முதலிரவில் மணப்பெண் அடைந்த வெட்கத்தை பற்றியும் தன்னோட மனசுக்கிட்ட பேசுறான் தலைவன். இந்த இரண்டு பாடல்களுமே பண்டைய கால தமிழர்களின் திருமணங்கள் எப்படி நடந்தது அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக காட்டியிருக்கு. அதாவது பிராமணர்கள் இல்லை, சமஸ்கிருத மந்திரங்கள் இல்லை, அக்னி இல்லை, வயதானவர்களின் வாழ்த்தோடு ரொம்பவே எளிமையா நடந்திருக்கு தமிழர்களின் திருமணங்கள். அதே போல திருமணத்திற்கு முன்பு சிலம்பு கழி நோன்பு அப்படின்னு ஒன்று செஞ்சிருக்காங்க. அதாவது திருமணமாகாத பெண்ணின் காலில் சிலம்பு அணிவிச்சு இவள் திருமணமாகாதவள், திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்காள் அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரிவிக்க இந்த முறையை பயன்படுத்தியிருக்காங்க. மணநாளுக்கு முன்பு இந்த சிலம்பை கழட்டுவதை சிலம்பு கழி நோன்பு அப்படின்னு அழைச்சிருக்காங்க. 8 தொகை நூல்களில் ஒன்றான ஐங்குறு நூறுல இந்த சிலம்பு கழி நோன்பை பற்றி குறிப்புகள் இருக்கு. நும்மனை சிலம்பு கழி ஈய அயரினும் எம்மனை வதுமை நன்மணம் கழிகன சொல்லின் எவனோ மற்றே வெண்வேல் மையர விளங்கி கழடி பொய்வல் காளையை ஈன்ற தாய்க்கே.
அதாவது அந்த காலத்துல திருமண சடங்குகள்ல சிலம்பு கழிதலும் ஒண்ணு. பொதுவா இந்த சிலம்பு கழிதல் மணமகளின் வீட்டில் தான் நடக்கும். ஆனா சில சமயங்கள்ல தலைவி தலைவன் கூட உடன்போக்கில், அதாவது திருமணத்திற்கு முன்பே தலைவன் வீட்டுக்கு போனதால தலைவன் வீட்டிலேயே சிலம்புக்கழி நோன்பு நடந்திருக்கு. இதனால மனம் அருந்திய அந்த பெண்ணின் தாய் நும்மனையில் சிலம்பு கழி திருமணம் ஆகிட்டு அதனால வதுவை மணத்தையாவது எங்கள் வீட்டில் செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே போல இன்னொரு எட்டு தொகை நூலான நற்றிணையிலையும் இந்த சிலம்புக்கழி நோன்பு பற்றி குறிப்புகள் இருக்கு. இந்த பாடல்லையும் தலைவி தலைவனோடு உடன்போக்கு போயிடுறா. இதை தலைவியின் தோழி தலைவியின் தாய் கிட்ட சொல்ல, அதை கேட்ட அந்த தாய் அவள் சென்றது அறம் என்றாலும் தன்னோட மகளின் மெல்லிய தன்மை கண்டு வருத்தப்படுறாங்க. ஐயோ, சிலம்பு கழி நோன்பாகிய விழாவின் சிறப்பை நான் காணாது பிறர் கண்டு மகிழும்படி சென்று விட்டாலே என் மகள், அழகிய கலன் அணிந்த என் மகளின் அடிகள் அந்த பாலை நிலத்தில் எவ்வாறு வருந்துகிறதோ அப்படின்னு பெருந்துயர் அடைஞ்சாங்களாம். அந்த அளவுக்கு இந்த சிலம்பு கழி நோன்பு தமிழர் வாழ்வியல்ல முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம ஆண்கள் தங்களோட வீரத்தை நிரூபிச்சும் திருமணம் செஞ்சிருக்காங்க. உதாரணமா குறிஞ்சி நிலத்துல வாழ்ந்த இளைஞர்கள் புலியை கொன்று வீரத்தை நிரூபிச்சிருக்காங்க. அதே போல மருத நிலத்துல வாழ்ந்த இளைஞர்கள் காளை அடக்கி தங்களோட வீரத்தை நிரூபிச்சிருக்காங்க. கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையிலும் புல்லாலே ஆயமகள் அப்படின்னு ஒரு பாடல் குறிப்பிடுது. அதாவது காளை மாட்டின் கொம்பை பார்த்து பயந்தவனை அடுத்த பிறவியில் கூட திருமணம் செஞ்சுக்க ஆயர்குல பெண்கள் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு குறிப்பிடுது இந்த பாடல். அதே போல இளவட்ட கல்லை தூக்குதல், அம்பு விடுதலில் வெற்றி பெறுதல், மற்போரில் வெற்றி பெறுதல், இப்படி ஏதாவது ஒன்று செஞ்சு ஆண்கள் தங்களோட வீரத்தை நிரூபிச்சிருக்காங்க. அதே போல மணமகள் வீட்டில் வரதட்சணை கேட்கும் பழக்கம் பண்டைய தமிழர்கள் கிட்ட இல்லை. மாறாக மணமகன் தான் பெண் வீட்டுக்கு பொருள் கொடுத்து பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டதா சங்க இலக்கியங்கள குறிப்புகள் இருக்கு. இதைத்தான் பரிசம் அப்படின்னு சொல்றாங்க. பரிசு அப்படிங்கிற சொல்லோடு அம் விகுதியை சேர்த்ததால பெரிய பொருள் அப்படின்னு அர்த்தம். அதாவது பெண் வீட்டின் பெரும் பொருளான மணப்பெண்ணை மணமகன் வீட்டார் பெறுவதால அதற்கு பதிலாக அந்த பெண் வீட்டாருக்கு பரிசம் கொடுத்திருக்காங்க. இந்த பரிசத்தை அகநானூறு, நற்றிணை மற்றும் கலித்தொகை பாடல்கள்ல பாசிழை விலை அப்படின்னும், சிறுவலை விலை அப்படின்னும், முளை விலை அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அதே போல சங்ககால நூல்கள் எதுலேயுமே திருமணத்தின் போது மணமகன் மணமகளுக்கு தாலி அல்லது மங்கள நாண் கட்டியதை பற்றி எந்தவித குறிப்புகளுமே இல்லை. அப்படி இருந்திருந்தா திருமணத்தின் எல்லா நிகழ்வுகளையும் விளக்கி சொல்லியிருந்த புலவர்கள் முக்கியமான நிகழ்வான தாலி கட்டுதல் பற்றியும் குறிப்பிட்டிருப்பாங்க. அதே நேரத்தில் குறிஞ்சி நிலத்துல, அதாவது மலைப்பகுதியில் வாழ்ந்த தமிழர்கள் புலிப்பல் தாலி கட்டியிருக்காங்க. அதாவது இளைஞர்கள் தங்களோட வீரத்தை நிரூபிக்க சீரிப்பாயும் புலியை கொன்று அதோட பல்ல நூலில் கோத்து தன்னோட மனைவிக்கு அணிவிச்சிருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான தாலியை மனைவிக்கு மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கும் அணிவிச்சு விட்டுருக்காங்க. இப்படி புலிப்பல்ல மட்டும் இல்லாம சிவன் மற்றும் திருமாலின் ஆயுதங்களை ஐம்படை தாலிகளா குழந்தைகளுக்கு அணிவிச்சு விட்டுருக்காங்க.
அதன் பிறகு பனை ஓலை தாலி கட்டும் முறை வந்திருக்கு. திருமணத்தின் போது ஊரின் பெரியவர்கள் ஒரு பனை ஓலையில மணமக்களின் பெயரை எழுதி அதுல அவங்கள கையொப்பமிட சொல்லுவாங்களாம். அதன் பிறகு அவங்கள வாழ்த்தி அந்த பனை ஓலையை ஒரு கயிற்றில் கட்டி அதை மணப்பெண்ணின் கழுத்துல கட்ட சொல்லுவாங்க. இதுதான் அவங்களுக்கு திருமணம் ஆயிட்டு அப்படிங்கிறதுக்கு சாட்சி. இந்த மாதிரியான பனை ஓலைக்கு தாளபத்திரம் அப்படின்னு பெயர். இதுல இருந்து தான் தாலி அப்படிங்கிற சொல் உருவானது. நாளாக நாளாக பனை ஓலை தங்கமா மாறியது அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ தாலி கட்டும் பழக்கம் சங்க காலத்துல இல்லாம சங்கம் மருவிய காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா தமிழர்களிடையே பரவி இருக்கு. தேவநேய பாவாணரும் தன்னோட பண்டை தமிழ் நாகரிகமும் பண்பாடும் அப்படிங்கிற புத்தகத்துல தாலி கட்டுதல் தமிழர் மரபு, பின்னாட்கள்ல ஆரியர்கள் இதனை தங்களது சடங்குகளோடு சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதே போல ஆரியர்களின் வேதங்கள் எதுலையுமே தாலி கட்டும் பழக்கம் பற்றி குறிப்புகள் இல்லை. அதே போல ஆரியர்களின் அக்னி வளர்த்தல் முறையும் சங்கம் மருவிய காலத்துல தான் மக்களிடையே பரவி இருக்கு. அதுவும் பணம் படைத்தவர்கள் மட்டுமே ஆரிய பிராமணர்களை வச்சு திருமணம் செஞ்சிருக்காங்க. உதாரணமா சங்கம் மருவிய காலத்துல எழுதப்பட்ட சிலப்பதிகாரத்துல கோவலனும் கண்ணகியும் தீவலம் வந்ததை பத்தி குறிப்புகள் இருக்கும். இப்படி ஆரிய பிராமணர்கள் இல்லாம, அக்னி இல்லாம, சமஸ்கிருத மந்திரங்கள் இல்லாம ரொம்பவே எளிமையா இருந்த தமிழர் திருமணங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா ஆரியர்கள் நுழைஞ்சி அவங்களோட சடங்குகளை புகுத்தி சமஸ்கிருத மந்திரங்களையும் திணிச்சாங்க. இந்த சமஸ்கிருத மந்திரங்களோட அர்த்தம் தெரிஞ்சா யாருமே ஆரிய பிராமணர்களை வச்சு திருமணம் செய்ய மாட்டாங்க. அதை பத்தி விரிவா அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.